இன்றைய புனிதர்.
இன்றைய புனிதர்.
இறையேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று நம் தாயாம் திரு அவையானது புனிதர்களான பெர்பத்துவா பெலிசித்தா விழாவை கொண்டாடுகிறது.
சகோதர சகோதரிகளே, திரு அவையானது புனிதர்களான பெர்பத்துவா பெலிசித்தா விழாவை கொண்டாடுகிறது.
கிறிஸ்துவ நெறியை கடைபிடித்ததற்காக பெர்பத்துவாவும் அவருடைய பணிப்பெண்ணான பெலிசித்தம்மாளும் சிறையில் அடைப்பட்டு இருந்தார்கள்.
கிறிஸ்துவ நெறியை கடைபிடித்ததற்காக பெர்பத்துவாவும் அவருடைய பணிப்பெண்ணான பெலிசித்தம்மாளும் சிறையில் அடைக்கப்பட்டு இருந்தார்கள்.
அப்போது ஒரு நாள் பெர்பத்துவா ஒரு காட்சி கண்டார்.
அப்போது ஒரு நாள் பெர்பத்துவா ஒரு காட்சி.
அந்த காட்சியில் தங்கமயமான ஓர் ஏணி விண்ணுக்கும் மண்ணுக்கும் இடையே இருப்பதை கண்டார்.
அந்த காட்சியில் தங்கமயமான ஓர் ஏணி விண்ணுக்கும் மண்ணுக்கும் இடையே இருப்பதை கண்டார்.
உடனே அவர் அந்த ஏணியில் வேக வேகமாக ஏறினார்.
உடனே அவர் அந்த ஏணியில் வேக வேகமாக ஏறினார்.
இடையில் ஓரிடத்தில் கொடிய பாம்பொன்று இருப்பதையும் கண்டார்.
இடையில் ஓரிடத்தில் கொடிய பாம்பொன்று இருப்பதையும் கண்டார்.
அந்த பாம்பை கண்டதும் அவர் பயந்து நடுங்கினார்.
அந்த பாம்பை கண்டதும் அவர் பயந்து நடுங்கினார்.
இருந்தாலும் அவர் மனதில் தைரியத்தை வரவழைத்து கொண்டு அந்த பாம்போடு போராடி கடைசியில் வெற்றியும் கண்டார்.
இருந்தாலும் அவர் மனதில் தைரியத்தை வரவழைத்துக் கொண்டு அந்த பாம்போடு போராடி கடைசியில் வெற்றியும் கண்டார்.
பிறகு அவர் தொடர்ந்து ஏறி விண்ணகத்தை அடைந்தார்.
பிறகு அவர் தொடர்ந்து ஏறி விண்ணகத்தை அடைந்தார்.
விண்ணகத்தில் தந்தையாம் கடவுள் அவரை இன்முகத்தோடு வரவேற்றார்.
விண்ணகத்தில் தந்தையாம் கடவுள் அவரை இன்முகத்தோடு வரவேற்றார்.
பெர்பத்துவா இந்த காட்சியை தனக்கு வேதம் போதித்து திருமுழுக்கு கொடுத்து தன்னோடு சிறையில் அடைப்பட்டு கிடந்த வேதியர் சட்டரைஸ் என்பவரிடம் எடுத்து சொன்னபோது அவர் அவளிடம், இந்த காட்சி கிறிஸ்துவுக்காக உயிர் துறக்க துணிந்திருக்கும் உனக்கு அவர் உனக்கு கொடுக்க இருக்கும் பரிசை எடுத்து கூறுவதாக இருக்கின்றது என்று எடுத்து சொன்னார்.
பெர்பத்துவா இந்த காட்சியை தனக்கு வேதம் போதித்து திருமுழுக்கு தன்னோடு சிறையில் அடைப்பட்டு கிடந்த வேதியர் சட்டரைஸ் என்பவரிடம் எடுத்து சொன்னபோது அவர் அவளிடம், இந்த காட்சி கிறிஸ்துவுக்காக உயிர் துறக்க துணிந்திருக்கும் உனக்கு அவர் உனக்கு கொடுக்க பரிசை எடுத்து கூறுவதாக இருக்கின்றது என்று எடுத்து சொல்.
இன்று நாம் விழா கொண்டாடும் தூய பெர்பத்துவா ஒரு கிறிஸ்தவ தாய்க்கு பிறந்து பின்னாளில் துனிசியாவில் இருந்த ஓர் ரோமை அதிகாரிக்கு மணமுடித்து கொடுக்கப்பட்டவர்.
இன்று நாம் விழா கொண்டாடும் தூய பெர்பத்துவா கிறிஸ்தவ தாய்க்கு பிறந்து பின்னாளில் துனிசியாவில் இருந்த ரோமை அதிகாரிக்கு மணமுடித்து கொடுக்கப்பட்டவர்.
அப்போது இவருக்கு 22 வயது.
அப்போது இவருக்கு 22 வயது.
இவருடைய பணிப்பெண்தான் பெலிசித்தம்மாள்.
இவருடைய பணிப்பெண்தான் பெலிசித்தம்மாள்.
இவர்கள் வாழ்ந்த காலம் 3ஆம் நூற்றாண்டு.
இவர்கள் வாழ்ந்த காலம் 3ஆம் நூற்றாண்டு.
இவர்களுடைய காலத்தில் கிறிஸ்தவர்களுக்கு எதிரான வன்முறையும் வேத கலாபனையும் அதிகமாக நிகழ்ந்தன.
இவர்களுடைய காலத்தில் கிறிஸ்தவர்களுக்கு எதிரான வன்முறையும் வேத கலாபனையும் அதிகமாக நிகழ்ந்தன.
கிறிஸ்தவ நெறியை பின்பற்றியவர்கள் கொடிய விலங்குகளுக்கு இரையாக்கப்பட்டார்கள்.
கிறிஸ்தவ நெறியை பின்பற்றியவர்கள் கொடிய விலங்குகளுக்கு இரையாக்கப்பட்டார்கள்.
அப்போது ரோமையை ஆண்ட செப்டிமஸ் செவேருஸ் என்ற கொடுங்கோலன் பெர்பத்துவாவையும் பெலிசித்தம்மாளையும் இன்னும் அவர்களோடு இருந்த ஒரு சில கிறிஸ்தவ பெண்களையும் சிறையில் அடைத்து சித்திரவதை செய்தான்.
அப்போது ரோமையை ஆண்ட செப்டிமஸ் செவேருஸ் என்ற கொடும் பெர்பத்துவாவையும் பெலிசித்தம்மாளையும் அவர்களோடு ஒரு சில கிறிஸ்தவ பெண்களையும் சிறையில் அடைத்து சித்திரவதை.
அந்நேரத்தில் பெர்பத்துவாவின் தந்தை பெர்பத்துவாவிடம் வந்து, தயவு செய்து கிறிஸ்துவை மறுதலித்துவிடு, அரசன் உன்னை விடுதலை செய்துவிடுவான்.
அந்நேரத்தில் பெர்பத்துவாவின் தந்தை பெர்பத்துவாவிடம் வந்து, தயவு செய்து கிறிஸ்துவை மறுதலித்துவிடு, அரசன் விடுதலை செய்து விடுவான்.
பெர்பத்துவாவின் தந்தை கிறிஸ்துவ மதத்தை பின்பற்றாதவர்.
பெர்பத்துவாவின் தந்தை கிறிஸ்துவ மதத்தை பின்பற்றி
மீண்டுமாக தயவு செய்து நீ கிறிஸ்துவை மறுதலித்துவிடு, அரசன் உன்னை விடுதலை செய்து விடுவான், இல்லையென்றால் நீ அழிந்து விடுவாய் என்று எவ்வளவோ கெஞ்சி கேட்டார். அதற்கு அவர் அருகே இருந்த ஒரு பாத்திரத்தை சுட்டிக்காட்டி, இந்த பாத்திரம் இருக்கிறதே, இதை பாத்திரம் என்றுதான் அழைக்க வேண்டும், வேறு எப்பெயராலும் அழைக்க முடியாது. அதை போலத்தான் நான் கிறிஸ்தவள் என்றே அழைக்கப்பட வேண்டும், அதில்தான் எனக்கு பெருமை இருக்கிறது என்று சொல்லி அவரை அங்கிருந்து அனுப்பிவிட்டார். அதன் பிறகு அரசன் பெர்பத்துவாவையும் பெலிசித்தம்மாளையும் இன்னும் அவர்களோடு இருந்த ஒரு சில பெண்களையும் கொடிய விலங்குகளுக்கு முன்பாக தூக்கி எறிந்தான். ஆனால் அந்த விலங்குகள் அவர்களை ஒன்றுமே செய்யவில்லை. இதை கண்டு அரசன் வியப்புற்றான். பின்னர் அவன் அவர்களை எரியும் தீப்பிழம்பில் தூக்கி எறிந்தான். அப்போதும் கூட அந்த தீப்பிழம்பு அவர்களை ஒன்றும் செய்யவில்லை. அவர்கள் அந்த தீப்பிழம்பின் நடுவே இறைவனை பாடி புகழ்ந்து கொண்டிருந்தார்கள். இதைக் கண்டு சினமுற்ற அரசன் அவர்களை வாளுக்கு இரையாக்கி கொன்று போட்டான். அவர்கள் தங்களுடைய வாழ்வினாலும் இறப்பினாலும் கிறிஸ்துவுக்கு சான்று பகர்ந்து இறந்தார்கள். இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, தூய பெர்பத்துவா மற்றும் பெலிசித்தம்மாளின் விழாவை கொண்டாடும் இந்த நாளில் அவர்களிடமிருந்து என்ன பாடத்தை கற்றுக்கொள்ளலாம் என சிந்தித்து பார்த்து நிறைவு செய்வோம். தூய பெர்பத்துவாவும் பெலிசித்தம்மாளும் கிறிஸ்துவுக்காக எதையும் ஏற்க தயாராக இருந்தார்கள். இதை நாம் அவர்களுடைய வாழ்க்கையிலிருந்து எளிதாக கண்டுணரலாம். அவர்கள் அரசனை குறித்தோ சாவை குறித்தோ பயப்படவே இல்லை. எல்லாவற்றிற்கும் துணிவுடன் தயாராக இருந்தார்கள். அதனால்தான் அவர்கள் புனிதர்கள் கூட்டத்தில் இடம்பெறுகிறார்கள். இன்றைக்கு அவர்களுடைய விழாவை கொண்டாடும் நமக்கு அவர்களிடமிருந்த துன்பத்தை, சவால்களை துணிவுடன் ஏற்றுக்கொள்ளும் மனநிலை இருக்கிறதா என சிந்தித்து பார்க்க வேண்டும். பல நேரங்களில் துன்பமா, அது எதற்கு, அது வேண்டவே வேண்டாம் என்று நினைக்கிறோம். துன்பங்கள்தான் இன்பத்திற்கான நுழைவாயில் என்பதை மறந்து போய்விடுகிறோம். நற்செய்தியில் ஆண்டவர் இயேசு கூறுவார், தன்னுடைய சீடர்களிடம், பாடுகளை குறித்து சொன்னபோது பேதுரு, ஆண்டவரே, இது உமக்கு வேண்டாம் என்று சொல்கிறார். தூய மத்தேயு நற்செய்தியில் 16ஆம் அதிகாரம் 22வது வசனம். காரணம், அவர் துன்பமில்லா இன்பமான வாழ்வு வாழ நினைத்தார். ஆனால் இயேசுவின் பார்வை வித்தியாசமாக இருக்கிறது. அவர் துன்பங்கள்தான் தூயகத்திற்கான நுழைவாயில், மீட்புக்கான வழி என்பதை நன்கு உணர்ந்திருந்தார். அதனால்தான் அவர் தன்னுடைய இன்னுயிரையும் இழக்க துணிந்தார். இன்றைக்கு நாம் துன்பத்தை எத்தகைய மனநிலையோடு பார்க்கிறோம் என சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆப்பிள் அதிகமாக உற்பத்தியாகும் அமெரிக்காவில் உள்ள மெயினி என்ற இடத்தின் வழியாக ஒருவர் நடந்து சென்று கொண்டிருந்தார். அப்போது ஓர் ஆப்பிள் தோட்டத்தில் பழங்கள் அதிகமாக விளைந்திருந்தன. இதை பார்த்த அந்த மனிதருக்கு ஆச்சரியம் தாங்க முடியவில்லை. எனவே அவர் அந்த ஆப்பிள் தோட்டத்திற்குள் சென்று அங்கே இருந்த விவசாயியிடம், எப்படி ஐயா, உங்களுடைய தோட்டத்தில் மட்டும் அதிகமாக பழங்கள் ஓர் மரத்தில் காய்க்கின்றன, இதன் ரகசியம் என்ன என்று கேட்டார். அதற்கு அவர், ஆப்பிள் மரத்தின் அடிப்பகுதியில் ஆங்காங்கே கொத்தி எடுக்கப்பட்டிருப்பதை சுட்டிக்காட்டினார். பிறகு அவரிடத்தில், இப்படி ஒவ்வொரு மரத்திலும் கொத்தப்பட்டிருப்பதன் காரணம் இவை இன்னும் நன்றாக கனி கொடுப்பதற்காகவே ஆகும். ஒருவேளை இம்மரத்தின் அடிப்பகுதியை கொத்தாமல் விட்டுவிட்டால் அவை நன்றாக கனி கொடுக்காமலே போய்விடும் என்றார். மரம் மட்டுமல்ல, மனிதர்களும் கூட தங்களுடைய வாழ்க்கையில் வலிகளை தாங்கிக் கொள்கிற போதுதான், துன்பங்களை ஏற்றுக்கொள்கிற போதுதான் உன்னதமான நிலையை அடைய முடியும் என்பது உண்மை. தூய பெர்பத்துவாவும் பெலிசித்தம்மாளும் கிறிஸ்துவுக்காக துன்பங்களையும் பாடுகளையும் அவமானங்களையும் ஏன் இறப்பையும் ஏற்றுக்கொண்டார்கள். அதனால்தான் அவர்கள் புனிதர்களாக உயர்ந்து நிற்கிறார்கள். நாமும் நம்முடைய வாழ்வில் கிறிஸ்துவுக்காக துன்பங்களை ஏற்றுக்கொள்வோம். அதன் வழியாக இறையருளை நிறைவாக பெறுவோம். இறைவன் உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.